கொய்யா பழம் சாப்பிடுவதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் கிடைக்கும் நன்மைகள். நம் நாட்டில் ஏராளமாக கிடைக்கக்கூடிய விலை மலிவான இந்த கொய்யா பழத்தை குறைவாக மதிப்பிட வேண்டாம். விலை உயர்ந்த பல பழங்களில் இருக்கக்கூடிய சத்துக்களை விட இந்த சிறிய கொய்யா பழத்தில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருக்கின்றன. நம் மண்ணில் விளைவிக்கக்கூடிய இது போன்ற பழங்களை வேண்டாம் என்று விலக்கி வைக்காமல் சாப்பிடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய வீடியோக்களை உங்களால் பார்க்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கொய்யாப்பழத்தின் நன்மைகள். 1. நார்ச்சத்து சிறந்த ஆதாரமாக இருக்கும் கொய்யாப்பழத்தில் ஏராளமான சத்துக்கள் அடங்கி உள்ளது. ஒரு நடுத்தர கொய்யாப்பழத்தில் 3 கிராம் நார்ச்சத்து உள்ளதுடன் செரிமானத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கலை தடுக்கவும் செய்கிறது. மேலும் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தவும் கொய்யாப்பழம் உதவுகிறது. வைட்டமின் சி சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. வைட்டமின் சி ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மட்டுமின்றி இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் செல் சேதத்தை தடுக்கவும் உதவுகிறது. கொய்யாப்பழங்களில் அதிக அளவு பொட்டாசியம் உள்ள நிலையில் இவை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. கொய்யாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கிறது. சுவாச கோளாறு பிரச்சனையினால் அவதிப்படுபவர்கள் கொய்யாப்பழத்தை சாப்பிட்டால் நன்கு நிவாரணம் கிடைக்கும். உடல் எடையை குறைப்பதற்கு சிரமப்படுபவர்களும் கொய்யாப்பழத்தினை சாப்பிட்டு வந்தால் நல்லதொரு மாற்றத்தினை காணலாம். கொய்யாப்பழத்தில் vitamin C, vitamin B, calcium, magnesium, phosphorus, இரும்பு சத்துக்கள் நிறைந்து உள்ளன. குழந்தைகளுக்கு தினம் ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு தணிந்து குளிர்ச்சி அடையும். கொழுப்புச்சத்து குறைவான பழம் என்பதால் பசியை கட்டுப்படுத்தும் நீரிழிவு நோயாளிகளுக்கு உகந்தது. அருமையான கனிச்சாறு கொண்டுள்ளதால் குடல் புண்ணை ஆற்றும் வல்லமை கொண்டது. கொய்யாப்பழம் மட்டுமல்லாமல் கொய்யா மரத்தின் வேர், இலைகள், பட்டைகள் போன்றவற்றிலும் மருத்துவ குணங்கள் அடங்கியுள்ளன. தினமும் 1 முதல் 3 கொய்யா பழங்கள் சாப்பிடலாம். கொய்யா இலையின் கொழுந்தில் பைட்டோ கெமிக்கல் இருப்பதால் வயிற்றுப்போக்கை சரி செய்கிறது. மார்பக புற்றுநோய்களுக்கு கொய்யாப்பழம் சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. கொய்யா பழத்தில் அதிக சத்துக்கள் நிறைந்துள்ளதால் மூலநோய், பெருங்குடல் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. கொய்யா பழத்தில் மெக்னீசியம் சத்து அதிகம் நிறைந்துள்ளதால் நரம்பு தளர்ச்சியை சரி செய்கிறது. இதில் வைட்டமின் சி அதிகம் உள்ளதால் சளி தொல்லையை போக்குவதற்கும் இருமல் தொல்லையை போக்குவதற்கும் உதவுகிறது. மேலும் வாயு தொல்லை மற்றும் வயிற்றுக்கடுப்பு போன்றவற்றை சரி செய்வதற்கு உதவுகிறது. தைராய்டு பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.